ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அடுப்பு எவ்வளோ கன்றாவியாக இருக்குது பார்த்தீங்களா? இதை இப்போ க்ளீன் பண்ண போகிறேன். நான் அதுக்கு ரெண்டே ரெண்டு பொருள் எடுத்திருக்கேன். தண்ணி கூட எடுக்கலை, ரெண்டே ரெண்டு பொருள் தான் எடுத்திருக்கேன். என்னென்னா, ஃபஸ்ட்டு அந்த அடுப்பில் உள்ள அழுக்கு எல்லாத்தையும் ஒரு காஞ்ச துணியால் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கிட்டேன். க்ளீன் பண்ணதுக்கப்புறம் ஃபுல்லாக எண்ணெய் பிசுக்கு. க்ளீன் பண்ணதுக்கப்புறமா நான் வந்து என்கிட்ட விக்கோ பேஸ்ட் இருந்துச்சு, அதுவும் வினிகரும் மட்டும்தான் எடுத்திருக்கேன். விக்கோ பேஸ்ட்டை எல்லா பக்கமும், நீங்கள் எந்த பேஸ்ட் இருக்கோ அதை எடுத்துக்கலாம். எல்லா பக்கமும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அப்புறமா கொஞ்சோண்டு வினிகர் ஒரு சைடில் ஊற்றிக்கிட்டேன். அதை தொட்டு ஒரு சின்ன ப்ரஷ் வச்சுருந்தேன். அந்த ப்ரஷ்ஷால், நான் எப்பவுமே இந்த ப்ரஷ் வச்சு தான் க்ளீன் பண்ணுவேன். அந்த ப்ரஷ்ஷை வச்சு ஃபுல்லாக தேய்ச்சி எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான். தேய்ச்சி எடுத்துக்கிட்டு காஞ்ச துணியை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட வேண்டியதான். பளபளன்னு ஆயிரும். ஒரு டைம் இப்படி பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம் அடுப்பை. இந்த மாதிரி தான் நான் க்ளீன் பண்ணுவேன். டக்குன்னு 5 நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிடும். அப்புறமா ஒரு காஞ்ச துணியை வச்சு மேலே அப்படியே தொடச்சி எடுத்துட வேண்டியதான். அதுக்கப்புறமா ஒரு தடவை தொடச்சி எடுத்ததுக்கப்புறமா இன்னொரு துணி மாற்றிக்கிட்டு ஒரு காட்டன் வச்சு அதையும் வச்சு திரும்ப இன்னொரு தடவை மேலே தொடச்சி எடுத்துக்கிறேன். அப்புறம் ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு அந்த கண்ணாடி அடுப்புன்றதுனால நல்ல ஸ்க்ராட்ச் எதுவுமே இருக்கக்கூடாதுன்றதுனால சுத்தமாக நல்லா காஞ்ச டிஷ்யூ பேப்பர் வந்து காஞ்சிருக்கும். அதனால் அதை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டேன்னா நல்லா பளபளன்னு சூப்பராக நம்ம அடுப்பு ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து வீடியோ எடுக்கணுன்றதுக்காகவே, உங்களுக்கு நான் எப்படி க்ளீன் பண்ணுறேன்றதை காமிக்கணும் அப்படின்றதுக்காகவே நான் வந்து அடுப்பை வந்து இவ்வளோ அழுக்காக்கி, அதாவது இவ்வளோ நாள் துடைக்காமல் விட்டுருந்து ஒரு வாரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு, ஒரு வாரம் 10 நாள் ஆயிடுச்சு. உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்றதுனால நான் அந்த மாதிரி இப்போ எடுத்தேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி அடுப்பு க்ளீன் பண்ணுவீங்க? இதை விட வேறு ஈஸி மெத்தட் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Okay friends, thank you.